Oh.

بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله لتعظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان مالا يشهد من الله لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه منيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم وجعلنا الليل والنهار آيتين وقال النبي صلى الله عليه وسلم ما من يوم ينشق بدره إلا وينادى يا آدم أنا خلق دليل وعلى عملك شهيد فتزبد مني فإني لا أعود أو كما قال عليه الصلاة والسلام. المؤمنين எல்லாரும் நல்லடியார்களே அருணை நாயகம் செல்வாபனை அவர்களின் பாக்கியம் நிறைந்த மாத்துமார்களே ரொம்ப சுபனானா புனிதமான ரமதான் நிறைவு பெற்று அருள் நிறைந்த சங்கையான செவ்வாய் மாதத்தினுடைய முதல் நாள் ஈதுல் பித்தர் என்ற இந்த ஈகை திருநாளை மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் கொண்டாடுவதற்காக அந்த நமக்கு தந்திருக்கிறான் ஆரம்பமாக எல்லோருக்கும் எனது லிது பித்தர் என்ற இந்த ஈகை திருநாள் முன்னால் இதனுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லியவனாக அல்லாஹ் நம் அல்லாஹு கபூர் செய்தார் சங்கைக்குரிய முகின்களே சில சிந்தனைகளை சில எண்ணங்களை இந்த புனிதமான நாளில் நம்முடைய கவனத்தில் கொள்வது பொருத்தமானது என்று எண்ணுகிறேன் அல்லாஹு தாலா உலகத்திலே இரவையும் பகலையும் நமக்கு இருவரும் அத்தாட்சிகளாக தந்திருப்பதாக சொல்கிறார் ஆயத்தை இரவையும் பகலையும் அல்லா குத்தாரா சுருக்கமாக சொல்வதானால் வாழ்நாளை வாழ்நாளை அல்லா குத்தாரா நமக்கு சன்மானமாக தந்திருக்கிறார் சல்லாசலம் சொல்வார்கள் மாமின் யோமின் என் சத்துவஜருகும் உலகத்தில் சூரியன் உதயமாகக்கூடிய அந்த பதிலுடைய வேலையிலே உலகத்தில் ஒரு மலக்கு அழைத்து சொல்கிறார் எபுநாதம் எபுநாதம் மனித சமூகமே ஆனா கலுக்குன் ஜதி இன்று நான் ஒரு புதிய நாள் வாலா அமலிக்க சஹீர் உன்னுடைய நல்ல காரியங்களுக்கு நான் சாட்சியாக இருக்கக்கூடியவன் நீ செய்யக்கூடிய இந்த நாளில் நீ செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நான் சாட்சியாக இருக்கக்கூடியவன் பத்தி என்னை பயன்படுத்திக் என்னை நீ பாக்கியமாக ஆக்கிக்கொள் உன்னுடைய வாழ்நாளுடைய கட்டு சாதனமாக வெறும் பாக்கியமான ஒன்றாக என்னை நீ ஆக்கிக்கொள் பயனிலோ நான் திரும்ப வர மாட்டேன் வேறொரு நாள் வேண்டுமானால் வரலாம் ஆனால் நான் திரும்ப வர மாட்டேன் என்று ஒவ்வொரு நாளும் உலகத்திலே சொல்லப்படுகிறது என்று அமீன் கண்மணி அவர்கள் சொல்லி காண்பித்தார் அருமையானவர்களே இஸ்லாமிய சித்தாந்தத்தின்படி உலகத்தில் எல்லோருடைய நம்பிக்கை என்பது வேறு ஆனால் நமக்கான ஒரு தெளிவான நம்பிக்கை வழிகாட்டுதல் எல்லாவற்றையும் இந்த உலகம் நமக்கு அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய ரசூலாலும் தரப்பட்டிருக்கார் இஸ்லாமிய கண்ணோட்டத்தின்படி உலகங்கள் என்பது மொத்தம் ஐந்து நம் வாழக்கூடிய இந்த ஒரு உலகம் மாத்திரம் அல்ல உலகங்கள் என்பது மொத்தம் ஐந்து இஸ்லாமிய அகீதா கொள்கை குரானில் அல்லாஹு சொல்லி தந்த உன்னதமான ஒரு காரியம் முதலாவது ஆலமுல் ஆர்வம் ஆன்மாக்களின் உலகம் என்று ஒன்று இருந்தது அந்த ஆன்மாக்களின் உலகத்தில் நடந்ததுதான் அல்லாஹு தாலா உயிர்களையும் சேர்த்து வைத்து அலஸ்து அரசுக்கும் நான் உங்களுடைய இரட்சகன் அல்லவா என்று அல்லாஹ் கேட்டான் பார்ப்பதா உயிர்கள் எல்லாம் ஆம் என்று சொன்னதா புலான் சொல்கிறது அப்படி ஒரு உலகம் ஒன்று இருந்தது இப்ராஹிம் அலை இஸ்லாமிய அல்லாஹு தாலா அழைப்படுங்கள் என்று சொன்னானே அவர்கள் அழைப்படுத்தார்கள் என்று அழைப்படுத்தார்களே அந்த நேரத்திலே நாம் எல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் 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 அவர்களுடைய அசுராமிலே உதுகன் தண்டில் இருந்தோம் அப்பொழுது இப்ராஹிம் அலை இஸ்லாமுடைய அழைப்பிற்கு யார் லபைக் என்று சொன்னார்களோ அவர்கள் தான் வாக்கியத்தை பெறுகிறார்கள் என்று அதிசலுக்கு வந்திருக்கிறார் இதுவெல்லாம் ஆலமுல் அருவா என்ற ஆன்மாக்களின் உலகத்தில் நடந்தது இது முதலாவது உலகம் நம்முடைய தெரிந்து வைத்திருக்க வேண்டும் இரண்டாவது ஆலமுத் துன்யா நாம் வாழக்கூடிய இந்த உலகம் நாம் வாழக்கூடிய இந்த உலகம் இது இரண்டாவதாக அல்லாஹுத்தால் நமக்கு அமைத்து தந்த இரண்டாவது உலகம் மூன்றாவது ஆலமுல் பருச எழுப்பப்படுவதற்கும் இந்த உலகத்திற்கும் மத்தியில் உண்டான இந்த பர்சஹ் என்ற உதாரணமா கபருடைய வாழ்க்கை அது தொடர்பான வாழ்க்கை எழுப்பப்படக்கூடிய நாள் வரை உள்ள அந்த உலகம் என்றாலே தடை அதாவது எதையும் நிலையை சொல்றதை விட இங்க உள்ள ஒரு உலகம் மாதிரி இருக்கும் அது மருமையின் உலகம் மாதிரி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு உலகம் தான் ஆலமுல் பர்ச இது மூன்றாவது ஆலமுல் அருவா ஆலமுல் துன்யா ஆலமுல் பர்ச நான்காவது ஆழமுல் ஹசு எழுப்பப்படக்கூடிய நாள் துணியாவின் எல்லா படைப்புகளும் எழுப்பப்படக்கூடிய நாள் அந்த ஆலமுல் ஹசு இது நான்காவது ஐந்தாவது அல் ஜன்னின் நாள் சொர்க்கம் அல்லது நரகம் இந்த ஐந்தும் தான் இஸ்லாமிய கொள்கையின்படி ஒத்த உலகம் இதுல ஒரு உலகம் நம்மை விட்டு விடைபெற்று விட்டது ஆலமுல் நறுவாகு என்ற அந்த உலகம் நம்மை விட்டும் கடந்து விட்டது ஆலமுல் அஜிசாம் என்ற இந்த துன்யாவுடைய உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மொத்த உலகத்திலேயே ரொம்ப குறைவான வாழ்நாளை இந்த உலகம் தான் ஆலமுல் அருவா கணக்கில்லாத காலம் ஆலமுல் பர்ச அதுவும் தியாக எழுப்பப்படுவரை உள்ள காலம் அதற்கு அடுத்த ஹசுர் எழுப்பப்படக்கூடிய அந்த நாள் காலமேக்குதான் ஐம்பதாயிரம் வருடங்கள் தான் செய்வான் அதற்கு பிறகு சொர்க்கம் அல்லது நரகம் சாரி நிரந்தரமாக இருப்பார் லா எமோத்து அங்க ஹயா தோல் எல்லாம் கிடையாது நிரந்தரம் இந்த ஐந்து உலகத்திலே ஒரு உலகம் நம்மை விட்டு விளைவித்து விட்டது ஒரு சாதாரணமான விஷயம் நினைக்கக் கூடாது நம்முடைய கொள்கை நம்முடைய வாழ்வு நம்முடைய சித்தாந்தம் வாழ்க்கையினுடைய வெற்றி வருவதற்காக நாம் தெரிந்து வேண்டிய விஷயங்கள் நாம் வாழக்கூடிய இந்த உலகம் இதை யார் ஒழுங்காக பயன்படுத்தி கொண்டார்களோ எப்படி கழிக்கிறார்களோ அதை கொண்டுதான் அடுத்தடுத்த உலகத்தினுடைய வெற்றி இதை நாம் எப்படி கழிக்கிறோம் இதை கொண்டுதான் அடுத்த நம்முடைய கவர் நம்முடைய ஹசர் நம்முடைய சொர்க்கம் அல்லது நரகத்தினுடைய வாழ்க்கை இந்த உலகத்துல எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும் மரண நேரம் இரண்டு நிலை மையத்தான பிறகு இரண்டு நிலை கமருடைய நிலை ரெண்டு நிலை ஹசிரிலே இரண்டு நிலை சொர்க்கத்தில் ரெண்டு நிலை ஒரு சொல்லாது நஷ்டா சில பேருடைய கடுமையாக கலத்தப்படும் சில பேருடைய மென்மையாக கலத்தப்படும் இது இந்த உலகத்தினுடைய முடிவின் நிலையில் நம்முடைய தொடக்கம் அது மாதிரி கபறலை வைக்கப்பட்டால் இம்மா ஜன்னா ஒன்று சொர்க்கத்தினுடைய பூங்கா அவர் அல்லது நரகத்தின் படுகொலி மனிதன் மரணமாகிவிட்டால் நல்ல மனிதனாக இருந்தால் அந்த மனிதன் செல்வானாம் கத்தி மோனி கத்தி மோனி சீக்கிரமாக என்னை கொண்டு சேருங்கள் சீக்கிரமாக என்னை ரப்பிடத்திலே கொண்டு சேருங்கள் என்று அந்த ஆத்மா சொல்லும் அது கெட்டவனாக இருந்தால் என்னை கொண்டு போயிராதீங்க என்னை கொண்டு போயிராதீங்க என்று சொல்லும் எல்லாமே இரண்டு நிலை இந்த உலகத்திற்கு பின்னால் அதிலே பாக்கியமான நிலையில் உள்ளவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை நாம் பாக்கியமாக வேண்டும் ஒவ்வொரு நாளையும் பாக்கியமாக வேண்டும் ஒவ்வொரு நாளையும் என்ன தியாமத்தினுடைய நாளையிலே எந்த கவலையும் இருக்காது பாயாச்சின்னா அல்லாத நசீவை தந்தர் அளவேன் ஒரே ஒரு கவலை இருக்குமா ஆதம் மனிதன் கவலைப்படுவான் மனிதன் ஒரே ஒரு காரியத்தை குறித்து ஒரு நேரத்தை குறித்து நம் எது குறித்து இல்லாஹி அல்லாஹுவதை இருக்கிற கழிந்த ஒரு நேரத்தை பற்றி சாலிகான ஒரு மனிதன் அசுலகான மனிதனை பார்த்து அவன் ஆகா இன்னும் கொஞ்சம் உலகத்துல நல்ல மனிதன் தான் உயர்வான வெற்றி கிடைத்து விட்டது அவனை விட சிறந்த தரஜா கொடுக்கப்பட்ட அவனை பார்த்து ஆகா இன்னும் கொஞ்சம் உலகத்துல நாம அப்படி இருந்திருக்கலாமே உயர்வாக இருந்திருக்கலாமே இதை செய்திருக்கலாமே என்று மனிதன் கவலைப்படக்கூடிய ஏங்கக்கூடிய நாள் அந்த நாள் இங்க ஒண்ணும் தெரியாது இது வந்து சோதனை உலகம் இது சோதனை உலகம் எல்லோருக்கும் அல்லா பின் அல்லா இழத்தி துன்யா மை யுகை துன்யா யாருக்கும் கொடுப்பான் மகம்பத் இருந்தாலும் கொடுப்பான் மகம்பத் இல்லாட்டாலும் கொடுப்பான் அதனாலதான் உலகத்தையே கட்டி ஆண்ட மன்னர்கள் நாலு பேர் உலகத்தை ஆண்டார்கள் உலகத்தையே ஒன்று செய்த நான் சுமான் அழைச்சலாம் இன்னொன்று இருவரும் அந்த பெருநிலையிலே உள்ளவர்கள் அதற்கு நேர் மாற்றமாக உலகத்தை கட்டி இருவரும் ஆந்தவர்கள் விரோதி என்ன அர்த்தம் தீமை இல்லாம துன்யாவை யாருக்கு வேணாலும் நல்லா கொடுப்பான் அது மகப்பத்து இருக்கணும் அதெல்லாம் அளவுகோல் அல்ல ஆனால் ஒரு மனிதனுக்கு தீம் இருக்கிறது என்றால் அல்லாஹுடைய நினைவு இருக்கிறது என்றால் ரப்பினுடைய சிந்தனை இருக்கிறது என்றால் அது அல்லாஹுடைய நேசம் பெற்றவனால் தான் அப்படி இருக்கும் அதனாலே இந்த உலகம் என்பது நமக்கு கிடைத்திருக்க ஒரு வாய்ப்பு பெருமக்கள் பாக்கியமாக கணிக்க வேண்டும் ஏனென்றால் மருமையில் மனிதன் கதறுவான் சுரத்தை ஆசிரியருக்கு முன்னால் உள்ள சூரத்தில் பாத்திர எல்லாம் கதறுவார் கதறுவார் அப்பனா உலகத்தில் வாழும்பொழுது நாங்கள் எப்படி வாழக்கூடாது என்று ஒரு நிலை இருந்ததோ அப்படி நாங்கள் வாழ்ந்து விட்டோம் இனிமேல் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறோம் எங்களை எங்களிருந்து வெளியேற்றி என்று பதறுவார்கள் துடிப்பார்கள் பல சொல்லி புத்திசாலிகளாக இருந்தார் புத்திசாலிகளாக இருந்தால் நம்மை ஆக்க வேண்டும் இந்த உலகத்தில் நாம் புத்திசாலிகளாக இருந்தால் இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்தவே ஒவ்வொரு நாளையும் ராத்திரி கூற தவா தான் வந்தாலும் கூட அந்த நேரத்துல வந்து பார்த்தா பஜார் அவ்வளவு இருந்த நிலை இருக்குத அப்படி கலகலப்போ என்ன ராத்திரி பூரா அங்கிருந்து அங்க போய் அங்க போய் சொல்றது நீ மெஜார பாக்கலையா நீ இவர் அங்க போய் இவர் தாரு செய்து அவர் அங்கிருந்து வரும் ரெண்டாவது வர்றது இப்ப அதனுடைய கலாச்சாரம் தாண்டி பொம்பளை சேர்ந்து வர ஆரம்பிச்சுறாங்க ராத்திரி பூரா பெருநாள் ராத்திரி கூலி கொடுக்கக்கூடிய ராத்திரி பெருமக்களே உன்னுடைய வாழ்க்கையில சில சில மாற்றங்கள் வர வேண்டும் மாற்றங்கள் வர வேண்டும் பாக்கியமான நாள் இந்த நாளில் இந்த சிந்தனையை கற்பிலே வைத்து ரப்பிடத்தில் நாம் புகார் செய்து நம்முடைய வாழ்க்கையை உன்னதமானதா ஆக்கிக் கொள்வதற்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல சபதம் ஏற்க வேண்டும் குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ ஹசலத்தானி மன்கானத்தாசி இரண்டு குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ சாக்கிரன் சாவிரா அல்லாவரை சாக்கிராக நன்றி உள்ள ஒரு அடியாராக அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு சாபிராக அல்லாஹ் அவரை ஆக்குவான் ரெண்டு குணம் இருந்தான் உங்கள்கிட்ட உண்டாக்கிரலாமா அந்த எண்ணத்தோடு கேட்கிறான் யாரிடத்தில் அல்லாஹ் அவரை ரசூரன் அருள் வாக்கு யாரிடத்தில் இரண்டு தன்மைகள் இருக்கிறதோ காத்தபோ அல்லாஹ் சாக்கிரன் ஓ சாபிரா அல்லாஹ் அவரை சாக்கிராக அடியாராக சபர் செய்த எந்த சவுருக்கு கணக்கில்லாத கூலி என்று அல்லாஹ் சொன்னாலும் அப்படிப்பட்ட சாபிராகும் அவர் ஆகிறார் இரண்டு தன்மை என்ன ரெண்டு தன்மை அல்லாஹுடைய சொன்னார்கள் மன் மார்க்க விஷயத்தில் தன்னை விட உயர்நிலையில் இருக்க எப்படி ஒருவரை பார்க்கிறார் இவர் நம்மளோட உயர்வான நிலையில் இருக்கிறாரு விரிந்த பாவங்களெல்லாம் இல்லாமல் ஆகிவிட்டாரே விரிந்த நன்மைகளை எல்லாம் செய்கிறாரே என்று மார்க்க விஷயத்தில் தன்னை விட மேம்பட்டவரை ஒரு மனிதர் பார்க்கிறார் அவர் வழியை அவர் தேர்ந்தெடுத்து நடக்கிறார் அவர் செய்வதை போல் நல்ல காரியங்களை செய்கிறார் உலக விஷயத்திலே தன்னை விட கீழ்நிலையிலே உள்ளவை பார்க்கிறார் அப்படி அதைவிட கண்ணியமாச்சிருக்கிறார் விட அல்லா மேம்பாடா வச்சிருக்கிறான் என்று உலக விஷயத்தில் உலகத்தினுடைய நிலைகளில் யார் தன்னை விட கீழ் நிலையில் உள்ளவரை பார்க்கிறாரோ இந்த ரெண்டு அவரை நன்றி உள்ள அடியானாகவும் ஆக்குகிறான் அவரை சவறு உள்ள அல்லாவுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனாகவும் ஆக்குகிறான் என்று வருகிறார் திருமக்களே இருந்த பிள்ளைகிட்ட நான் சொன்னேன் ஒவ்வொரு நாளும் ஒரு நாலு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில திறந்தோறும் நடைமுறைப்படுத்த பெருநாளில் ஒவ்வொரு நாளும் கழிய கூடாது வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வைத்துக் கொண்டோம் என்றார் முதலாவது அம்மாடைய திக்குன்னா என்ன காலையில எழுந்திருக்கிறார் எழுந்திருக்கும் போது சொல்கிறார் அல்லா அல்லது அஹியானா எத்தனை நிமிஷம் போது ஆனால் யார் அதை சொல்கிறார்களோ அல்லது என்று துவங்குகிறார் அல்லாஹுடைய இருக்கிற கொண்டு துவங்குகிறார் என்ன தூங்கி முடிக்க வைக்கிறது தான் தூங்கி முடிக்க வைக்கிறது தான் அல்லா நாடினால் அப்படி இந்த தூக்கத்தை கொண்டு தரலாம் முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்க வைத்தான் அசாம்புக்காக போய் குகைவாசிகளை முன்னூத்தி ஒன்பது வருஷம் தான் எழுந்திருக்கல அல்லா தூங்க வைத்தான் குரான் வரலாறு நூறு வருடம் தூங்க வைத்தான் நூறு வருடங்கள் நூறு ஆண்டுகள் தூங்கி முழிக்கிறோம்னு இது அல்லாவுடைய கருணை ஒரு சின்ன மரணத்திற்கு பின்னால் என்னை ஹயாத்தாக்கிய ரப்பே வாழ்நாளை தந்த ரப்பே உயிரை ரப்பே உனக்கே இல்லாமல் அதிலிருந்து வாழ்நாள் துவங்கும் சின்ன விஷயம் நினைக்க கூடாது யார் அல்ஹம் இல்லா என்று சொல்கிறார்களோ அதெல்லாம் களிமத்து சுக்குர் சுக்குருடைய வார்த்தை அல்லாஹ் தந்ததற்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றி அது களிமத்தில் சுக்குளில் சிறந்த வார்த்தையும் சுக்குருடைய வார்த்தைகளில் உணவு உன்னதமானது என்று அல்லாஹுடைய சொல்லி தருவார்கள் அதிலிருந்து தொடங்கும் அதற்கு ஐங்கார தொழுகைகள் அதுவும் இருக்கிறதா வாக்குவில் செல்லாத்த நிதி கிரி என்னை நினைவுவோறும் பொருட்டு நீங்கள் தொழுகை நிறைவேற்றுங்கள் செல்லாதல எவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க தொழுகை இல்லாதவருக்கு தீன் தொடர்பு இல்லை இனிவானுடைய நினைவாடு இல்லை அசராத்தரி மாது தீன் தொழுகைதான் தீனுடைய தூண்கள் ஒரு கட்டட நிக்குதுன்னா அதற்கு தூண்கள் தொழுகை கமன் அகாமஹா வங்கது அக்காம தீன் அதை நிலைநிறுத்தியவர் தீனை நிறைநிறுத்தினார் அதை பொருட்படுத்தவில்லையோ இந்த தீ அழிக்கப்படுவதற்கு அவர் காரணம்னு சொன்னார் மக்கள் அதனால நாம எப்படியோ கழித்து விட்டது வாழ்க்கை எப்படியோ கழிது அவனுக்கும் போகுது நமக்கும் போகுதுங்கிறது இல்லை ஒரு நாள் இருக்கிறது அந்த நேரத்தில் கைது செய்து நிற்போம் அந்த நேரத்தில் கடித்து நிற்போம் குரான் எச்சரிக்கிறது புத்திசாலி என்பவன் அதற்கு முன்னால் தயாராக தான் அதனாலே அல்லாஹுடைய திக்கரை கொண்டு நம்முடைய வாழ்வு தோங்கவேன் திக்கருங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கர் என்று சொன்னால் அருமையானவர்களே திக்கர் என்பதுதான் குனூசல் துன்யா குனூசல் ஆகிரா துன்யாவுடைய பொறி இருக்கிறதான் ஆகிரத்தின் பொற்கி சமம் இருக்கிறது தான் யாருக்கு குழான்ல சில துக்கர்கள் எல்லாம் சொன்னான் ஹஸ்முனல்லாஹ் யாமன் சொல்லி வந்தால் மூன்று வாக்கியங்களை எல்லாம் தருவதா குலான் வாக்களிக்கிறது நியமத்தல் நம்மை தேடி வரும் தந்த வராது அல்லாவுடைய பொறுத்த கிடைக்கும் ஒரு வார்த்தை அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானம் எனவே துன்யாவுடைய யார் விக்கிரி செய்கிறார்களோ நிம்மதி துன்யாவில எல்லாரும் தேடுறது தானே எதுக்கு டூர் போறாங்க எதுக்கு அங்க போறாங்க எதுக்கு எங்க நிம்மதியா இருக்கும் நிம்மதியா இருக்கும் என்று சொல்கிறார் வாழ்க்கையிலே நிம்மதி என்பது உலகத்திற்கு அல்லா அலா உலகமே அறிந்து கொள்ளட்டும் இல்லாம குரு கொண்டுதான் கல்பு நிம்மதி பெறுகிறது வாழ்க்கையில வாயால் விற்கிற செய்பவர்களாக கல்பால் விற்கிற செய்பவர்களாக செயலால் விற்கிறி செய்பவர்களாக இருக்க வேண்டும் செயலுடைய தான் தொழுகை போன்றவை அருமையானவர்களே முதலாவது திக்கிற இரண்டாவது திலாவத் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது குரான தொடர்ந்து ஓதணும் கொஞ்ச நேரமாவது குரானுடைய தொடர்பிலை கொஞ்சமாவது குரானை பார்த்து ஓதக்கூடிய ஒரு நிலை அது ஒவ்வொரு நாளும் இடத்தில் ஆக்கிக் கொள்ள வேண்டும் இரண்டாவது மூன்றாவது ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சதக்கா நம்மால் முடிந்த அளவு கூட குறைங்கிறது இல்லை சதக்கா இல்லாமல் தான தர்மம் இல்லாமல் ஒரு நாள் கூட கிடைக்கக்கூடாது அல்லாஹ் பெரிய வசதியை தரணும்ங்கிறது இல்ல அல்லாஹ் நமக்கு வசதியை தரட்டும் அந்த எண்ணமும் வேண்டும் வசதியின் தரணும் அந்த எண்ணமும் வேண்டும் நம்மால் ஒடிந்த ஏதோ உண்டு இயலாதவர்கள் தேவை உள்ளவர்கள் ஏழைகள் அவர்களுக்கு சதக்கம் செய்யக்கூடிய உன்னதமான பண்பு என்ன ஆச்சுங்க முதலாவது நிக்கர் இரண்டாவது திலாவது உள்ள தொடர்பு மூன்றாவது சதக்கா நாலாவது துவா ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி கண்ணீர் வடித்து ஒதுங்கி தனியா உட்கார்ந்து அல்லா இடத்திலே அழுது கேட்கக்கூடிய அந்த உன்னதமான நிலை ஒவ்வொன்றுக்கும் புரானில் சொல்லப்பட்ட சோபனம் ஏராளம் அல்ல மகிழ்ச்சி அடைகிறான் கண்ணீர் சிந்தினால் அல்லா ஆனந்தப்படுகிறான் என்னுடைய அடியானுக்கு என்னை விட்டால் வேறு யாரு நோப்பு அவன் என்னிடத்தில் தானே கேட்கிறான் என்று அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவதாக சொன்னான் என் நிரம்பக்கும் கரீம் உன்னுடைய இரட்சகன் ரொம்ப வெட்கமுள்ளவன் கண்ணியமானவன் சொல்ல சொன்னான் ரப்பக்கும் ஐயின் கரீம் உன்னுடைய இரட்சகன் வெட்கமுள்ளவன் ரொம்ப கண்ணியமானவன் அவனிடத்தில் கையேந்தினால் வெறும் கையா அதை திருப்புவதற்கு அல்லா வெட்கப்படுகிறான் அதனால இந்த நான்கு பண்புகளும் நம்மிடத்தில் ஒவ்வொரு நாளும் ஆக்கிக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாளும் இந்த நான்கு பண்புகளை விரித்து சொல்ல வேண்டிய உயர்வான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த நான்கு பண்புகளை நம்ம தொடராக ஆக்கிக் கொள்ள வேண்டும் அருமையான பெருமக்களே குரான் ஷெரீபில் அல்லாஹால ரமதானை நமக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது உன்னதமான வார்த்தை கொண்டு அறிமுகப்படுத்தினார் ரமதானுடைய மாதம் எத்தகையது என்று சொல்லி நான்கு அம்சங்கள் ரமதான் இருக்கணும் அந்த ரமதானு நான் படிப்பணையாக பெற்று வாழ்க்கை தொடர வேண்டும் என்று சொன்னார் இந்த நான்கு அதுக்குள்ளே வந்துடும் நான்கு தன்மைகளை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே ரமதானை பாடமாக எடுக்க வேண்டும் ரமதான் ரமதானுடைய மாதம் எத்தகைய என்று சொன்னார் குலான் அதில் தான் குரான் இறக்கப்பட்டதுங்கிறான் அவர் ரமதானுக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே குரானுக்கும் எவ்வளவு பெரிய முக்கியமான தொடர்பு காலம் காலமெல்லாம் குரானுடைய தொடர்பிலே இருந்தார் வான் மண்டலத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே கையாமத்து நாள் வரை உள்ள தொடர்பு குரான் தான் குரானை தொடர்ந்தால் அப்போட தொடர்பு நமக்கு ஆரம்பமாகி விட்டது திருமக்களுடைய வரலாற்று ஒரு ஸ்ரீதேவியினுடைய வரலாற்றை நான் படித்தேன் சொன்னங்களா என்னுடைய ஜனாசாவை வீட்டுல இந்த இடத்துல கொஞ்ச நேரம் வைங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த இடத்துல கொஞ்ச நேரம் என்னுடைய ஜனாசாவை கொண்டு போங்க காரணம் இந்த இடத்திலிருந்து என்னுடைய வாழ்நாளிலே நாலாயிரம் குரானை ஹத்தம் செய்திருக்கிறேன் நாலாயிரம் குரானை இந்த இடத்திலிருந்து நான் ஓதியிருக்கிறேன் அது என்னுடைய கலாம் அவன் ஓதியதே அவன் ஓத சொன்னது அதனாலே நான் அதை ஓதியிருக்கேன் அந்த குரானோடு தொடர் நாம் ரமதானுக்குரியவர்கள் மாத்திரமல்ல சார்ந்தவர்கள் எல்லா காலத்திலும் பள்ளியில ரமதான்ல அவ்வளோ பயன்பட்டது குரான் அதனால குரானுடைய தொடர்பை ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும் என்பதுதான் ரமதான் என்று சொல்லி முதலாவது குரானை சொன்னார் நான்கு விஷயங்களை சொன்னார் முதலாவது குலான் ஷரீப் இரண்டாவது அல்லாஹ் யார் ரமதானை பெற்றுக் கொள்கிறார்களோ நோன்பு வைத்துக் கொள்ளட்டும் பரவலான நோன்பை அல்லா உத்தாரா அதிலே சொன்னார் உடல் ரீதியான மனோ ரீதியான நல்ல மாற்றங்களுக்கு நோன்பு காரணமாக அதாவது கவுசல் நாளும் மையத்தின் அப்துல் கா ஜெயலலிட்ட ஒரு ஆள் வந்து எனக்கு ஏதாவது ஒரு நசையத்து செய்ங்க நான் ஓதுறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க அவங்க சொன்னாங்களா சரி சொல்லித்தர்றேன் உன்னுடைய வாழ்க்கையில சில காரியங்களை எடுத்து நடக்கிறதுக்கு நான் சொல்றேன் நீங்க ஒரு மூணு நாள் நோம்பு வச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க ஆனா ஒரு நிபந்தனை நோம் வைக்கும் பொழுது அதாவது உணவை தவிர வேறு எதையும் சாப்பிட சாப்பிடக்கூடாது அந்த நிபந்தனையோடு மூணு நாள் நோம்பு சொன்னார் அவர் மூணு நாள் ஆச்சு முப்பது நாள் ஆச்சு ஆளை காணும் ரொம்ப நாள் கழிச்சு வந்தாராம் நோம்பு வச்சுட்டேன் இப்பந்தான் வந்திருக்கிறீங்க மூணு நாள் நோம்புக்கு என்ன வரிசையா வச்சிருப்பேன் ஆனா நீங்க மூணு நாள் ஹலாலான உடலை கொண்டு என்று சொன்னீர்கள் தேடினேன் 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 என்னை பொறுத்து அது கிடைக்கவில்லை அதனாலே ஓனக்கூடிய ஆற்றின் தண்ணியை குடித்து மூன்று நாள் நோன்பு வச்சுட்டு வந்திருக்கிறேன் நான் எனக்கு அதுதான் நோன்பு என்பது உடல் ரீதியான உள்ள ரீதியான பெரும் மாற்றத்திற்கு காரணம் வேதத்தை கொடுப்பதற்கும் நான் அல்லா உத்தாரா முசாலி நோன்பு வைக்க சொன்னான் நோன்பு என்பது எனக்கே சொந்தம் என்று அல்லா சொன்னான் நோன்புடைய கூலி நான் என்று சொன்னான் எனவே இந்த புனிதமான ரமதான் நமக்கு தரக்கூடிய பயிற்சி என்ன பயிற்சி நோம்பில் வழியாக ஹராமை விட்டு எப்பொழுதும் தவிர்ந்திருக்க வேண்டும் அதுக்கு அல்ல பயிற்சி கொடுக்கலாம் ஹதான் பயிற்சி கொடுக்கிறான் அனுமதிக்கப்பட்ட உணவு அனுமதிக்கப்பட்ட பானம் அனுமதிக்கப்பட்டவனுடைய மனைவி பகல்ல ஹராம்ட்டான் ஹதாரில் அல்ல பயிற்சியை தருகிறான் ஹராமை விட்டு நம்மை தவிர்த்து கொள்வதற்கா முதலாவது நம்ம நான்கு விஷயங்களை நமக்கு போதிக்கிறது முதலாவது தொடர்பை எல்லா காலத்திலும் வையுங்கள் பயிற்சி வைத்திருக்கிறீர்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவை கூட அருந்த கூடாது என்று சொன்னான் மனைவி இத்த நேரத்தில் நீங்கள் தொடக்கூடாது பகல் நேரத்திலேயே ஹலாலில் எல்லாம் பயிற்சியை தந்தான் எதற்கு பயிற்சி வாழ்க்கையில் ஹராமை விட்டு நமக்கு தவிர்கொள்வதற்கும் மூணாவது அந்த ஆயத்தினுடைய தொடரிலே தொடர்ந்து அடுத்து மூணு ஆயத்த ரமதானை பற்றி அல்லா சொல்லும் பொழுது துவாவை கொண்டு நிறைவு செய்கிறான் துவாவை கொண்டு அல்லா நிறைவு செய்கிறான் துவா என்பது நீங்கள் ஒரு அமலை முடிக்கும் பொழுது துவா செய்ய வேண்டும் நீங்கள் ஒரு காரியத்தை நிறைவு செய்யும் பொழுது அல்லாஹிடத்தில் துவா செய்யுங்கள் ஒரு அமலை முடிக்கும் பொழுது ரப்பிடத்தில் துவாசி அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் துவாவின் கட்டளையை பயிற்சி பாடமாக ரமதானுடைய பயிற்சி பாடமாக முதலாவது சொன்னான் இரண்டாவது ஹரானில் அல்லா நமக்கு பயிற்சியை தந்து ஹராமை விட்டு ஒதுங்குவதற்கு அல்லாஹ் கட்டளையை சொன்னான் மூன்றாவது அல்லாஹு தாலா நமக்கு துவாவை எல்லா காலங்களிலும் ரப்பிடத்தில் கஞ்சி கேளுங்கள் அழுகுங்கள் கண்ணீர் வடியுங்கள் யார் முன்னாலும் கேட்க வேண்டியதில்லை யாரையும் கை ஏத வேண்டியதில்லை நப்பளத்தில் கை ஏங்கள் ஆனந்தப்படுகிறான் மகிழ்ச்சி அடைகிறான் கேட்டதை விட கூடுதலாக தருகிறான் என்னிடத்தில் கேளுங்கள் நான் பதில் சொல்கிறேன் நாலாவது அண்ணாவுத்தாளா இதை கொண்டு முடிக்கிறான் பள்ளியினுடைய தொடர்பை அதிகப்படுத்துங்கள் பள்ளியினுடைய தொடர்பை ரமதானுடைய இந்த ஆயத்தின் வழியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இந்த நான்கு தான் திருமக்களை விரித்து சொல்ல வேண்டும் நேரத்தினுடைய நிலை என்பது இல்லை அதனாலே ரமதான் நமக்கு சொல்லி தந்த இந்த நான்கு விஷயங்களை முதலாவது குரானுடைய தொடர்பு இரண்டாவது ஹரானான காரியங்களில் எடுத்த பயிற்சியை வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஹராமையும் நான் தொடமாட்டேன் எந்த ஒரு நிலை உறுதிப்பாடு ஒரு தீர்க்கமான எண்ணம் மூணாவது ரப்பிடத்தில் கையேந்தக்கூடிய உயர்வான தன்மை நாலாவது பள்ளியினுடைய தொடர்பை அதிகப்படுத்துவது என்றுதான் ரமதானின் வழியாக அல்லா நமக்கு கட்டளை சொல்லி தருகிறான் கரடையுள்ள ரஹ்மான் அந்த மேலான பயிற்சியை வாழ்க்கையில பெற்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகங்களில் அருளாளர்களில் வலிமார்களில் நல்லவர்களில் அல்லா நம் எல்லோரையும் அல்லாஹ் கவுல் செய்திருவானாக ஆமீன்